இப்போ பணம் கட்ட முடியும். நீங்க எப்படி வேணாலும் உங்க வேலை என்ன? உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு கேட்டுக்கிறேன், உங்க வேலை என்ன?
பணம் வாங்குறது சார், பணம் வாங்குறது சார்.
பணம் வாங்குறது தானே?
ம்
டெய்லி வந்தானே உனக்கு அனுதினம் வந்தானே, வேற எப்படி சொல்ற?
சார், இப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. ஓகேங்களா? இப்போ அவங்க கமிட்மெண்ட் கொடுக்குற டேட்டுக்கு நாங்க வரோம் சார்.
அப்புறம் எப்படி சொல்லுவாங்களாமா? வந்தாலும் இல்லைன்னா போய் சொல்றதா வேலை.
இல்ல இல்ல சார், ஒரு சார், வீட்டுக்குள்ள யார் சார் உட்காந்து?
வீட்டுக்குள்ள உட்காரக்கூடாது. வேற இங்கே உட்காந்துருக்கீங்களா?
இப்ப நாலு பேர்
வந்து உட்காந்துருக்கீங்களா?
சார் நீங்க பாருங்க சார், அவங்க வந்து வேலை விஷயம் இருங்க.
4 பேர் வரலாமா? வரலாமா? இங்க பாருங்க, மிரட்டிட்டு இருக்கிற பொம்பளையில் வந்து மிரட்டுறது வந்து.
என்ன மக்களை மிரட்டி இருக்கிறீங்க. ஆத்தென்டிகேஷன் லெட்டர்
லேட்டர்ஸ் லெட்டர் கொடுங்க.
கலெக்ஷன் நாங்க வரோம்
ஏங்க ஆர்டிஸ்ட் லெட்டர் கொடுங்க. சட்டப்படி வராங்க. நீங்கள் சட்டப்படி தானே பணம் கொடுத்தீங்க? உங்கள் பாக்கெட்டில் எடுத்து கொடுத்தீங்களா? தானே ஆ பாக்கெட்டில் எடுத்து கொடுத்தீங்களா?
அவன் கேட்கறது கரெக்ட் தானே?
சார். அவங்க கமிட்மெண்ட் கொடுத்தப்ப
இங்கே பாருங்க, ஆர்டிஸ்ட் லெட்டர் வேணும். உங்களை வீட்டுக்கு வரணும், ஆர்டிஸ்ட் லெட்டர் வேணும்.
சார் கமிட்மெண்ட்
ஆத்தென்டிகேஷன்
இங்கே பாருங்க,
நீங்க கொடுத்ததுனால தான் நாங்க வர்றோம்.
நீங்கள் கொடுங்க, கொடுத்தா ஆர்டிஸ்ட் லெட்டர் வேணும், கண்டிப்பாக வேணும்.
நீங்க கொடுக்காம எப்படி சார் வர்றோம் சார்? ஒரு கேஸுக்கு வந்து கஸ்டமர் வந்து சொல்றதுனால தான் பேமெண்ட் வர்றாங்க.
நீங்கள் வேணுங்க. ஆ
இதுல என்ன சார் இது?
இல்ல பிடிபி கொடுத்தாங்களா?
என்ன பாருங்க, வீட்டுக்கு வந்து 4 பேர் வந்து உட்காருவீங்களா?
எத்தனை நாள் பிடிபி கொடுத்தாங்க நீங்களே கேளுங்க சார், நீங்க கேளுங்க.
அது எத்தனை நாள் வேணா கொடுக்கட்டும்.
எத்த கொடுக்காம இருந்தா கொடுக்க, நீங்கள் சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கணும்.
அவங்க பணம் இல்ல அண்ணா இருண்ணா பணம்
இல்ல ஒரு இடத்துல கேட்கணும்னா போன வாரத்துல இருந்து அவங்க சொல்லிட்டே இந்தாங்கிறாங்க அந்தாங்கிறாங்க
ஆ
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா பணம் அவங்க கட்டுறாங்க, உங்ககிட்ட நிறுவனத்துல பணம் வாங்கியிருக்காங்க, அவங்க இல்லைன்னு சொல்லல, அவங்க சூழ்நிலை கட்ட முடியல.
சொல்லிட்டே இருக்காங்க.
அப்போ நீங்க டைம் கொடுக்க முடியல. நீங்க கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் என்ன பண்ணணும்? பேங்க் மேனேஜர்கிட்ட போய் அவங்க ஏதோ கட்டுற லெட்டர் அவங்க
அதான் லெட்டர் கொடுத்தோன்னா இந்த மாதிரி கட்ட முடியலன்னு சொல்லி லெட்டர் கொடுத்தாங்க.
அவங்க கொடுக்கணும் அவசியம் கிடையாது. அவங்க ஆஃபீஸ்க்கு லெட்டர் அனுப்பிடுவாங்க,
கொடுக்க முடியாது ஆபீஸ்ல.
சார் ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு, ஆபீஸ்ல அனுப்பிச்சு சொல்லி.
ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க.
இல்ல
ஆ ஏங்க ஒரு 6 மாதம் டைம் கேட்டுங்க, 6 மாதம் டைம் கேட்டு லெட்டர் அனுப்பிடுங்க.
4 பேர் இனிமேல் நீங்க உட்கார்ந்தா ரிமாண்ட் அடிச்சு விட்டுருவாங்க.
ரிமாண்ட் அடிச்சு விட்ருவா.
சரிங்க சார். இப்ப அவங்க
4 பேர் ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்தீங்கன்னா போய் அந்த சாவியெல்லாம் எடுங்க, வர சொல்லுங்க எல்லாத்தையும். 4 பேர் இனிமேல் வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா ரிமாண்ட் அடிச்சு விட்டுருவோம்.
வேண்டாம் வேண்டாம்.
சார் வீட்டுக்குள்ள யாருமே வரல
கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் வேலை என்ன தெரியுமா?
வீட்டுக்குள்ள வரோன்ட்டு யாருங்க சார் சொல்லுங்க?
கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் வேலை என்ன தெரியுமா? ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எங்க தம்பி?
ஆர்டிஸ்ட் லெட்டர் கொடுப்பா, நீ ஆர்டிஸ்ட் லெட்டர் கொடுப்பா.
பார்க்க வர கஸ்டமர் பார்க்க வந்ததுக்கு என்ன சார்
இருங்க இருங்க,
ஆ
பிரச்சனை?
பார்க்க வந்ததுக்கு எதுக்குங்க சார் இது?
பார்க்க வந்து ஆத்தென்டிகேஷன் டிஆர் எக்ஸாம் எழுதி தான் வந்தீங்க.
சார் பார்க்க வரதுக்கெல்லாம்
நான் கேட்கறது டிஆர் எக்ஸாம் எழுதுங்களா இல்லையா?
டிஆர்எக்ஸ் எழுதுனீங்களா இல்லையா?
சார் எஸ்எம்ங்க சார்.
எக்ஸாம் எழுதிதான் சார் வரோம்
சரிங்க, இருக்கட்டுங்க, பரவாயில்ல.
நான் கலெக்ஷனுக்கு அவர் கலெக்ஷன் ஆஃபீஸர் ஆ
நீங்க சீனியர் மேனேஜரா இருங்க, இல்ல ஒரு பேங்க்கினுடைய ஜெனரல் மேனேஜரா கூட இருங்க, உங்களுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்கும்ல.
சார் அதுதான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல, அவங்களுக்கு கொடுத்தது செக்யூர்ட் லோன், சரியா?
ஓகே.
செக்யூர்ட் லோன் வந்து நீங்க அத்தனை கையெழுத்து வாங்கி தானே கொடுத்துருப்பீங்க, சரியா?
ஆமாம்
நீங்க வந்து ஒரு வரைமுறை இருக்கு, ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரூல்ஸினுடைய வரைமுறைப்படி நீங்க நடந்துக்கணும்.
ஆமாம்.
கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் உள்ள வரீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இவங்க கிட்ட ஒரு குறுஞ்செய்தி அனுப்பணும், சரியா?
ஆ கூப்பிட்டு சொல்லிட்டே தான் இருக்குது.
இருங்க ஒரு நிமிஷம், கூப்பிட்டு சொல்லிட்டீங்க இருக்கட்டுங்க.
அவங்க கூப்பிட்டு சொல்கிறோங்க சார், வந்து சொல்கிறோம்,
சரி சரிங்க, சரி சரி.
சார். போன வாரத்துல இருந்து இந்த கொஸ்டின் ஓகேங்களா?
ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
எத்தனை நாள்
என்ன பண்ணுறோம்
எப்படி எடுப்பாங்க? இத்தனை
பண்ண சொல்றேன்
போன் எடுப்பாங்களா?
வாட்டி வந்தீங்கன்னா எப்படி எடுப்பாங்க?
நீங்க சட்டப்படி போங்க.
சார்?
நீங்க போன் எடுக்கிறாங்களா எடுக்கலையா?
கத்தாதீங்க கத்தாதீங்க,
சார்?
நீங்க சட்டப்படி போன
அதுதான் கத்தாதீங்க.
இல்ல நாங்க சட்டப்படியா
கத்த வைக்கிறீங்க. 4 பேர் வந்த கிட்ட கத்துறாங்க.
4 பேர் சார்
தனியாக ஒரு ஆள் வந்திருந்தா கத்த மாட்டோம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ
இப்ப எதுக்கு சவுண்டா
டெய்லி வந்து கேட்டுதான் சார்.
நீங்க 4 பேர் எதுக்கு வந்தீங்க?
பேசுறீங்க சார்?
எதுக்கு சார் கத்துறீங்க?
நீங்க கத்த வைக்கிறீங்க
இப்ப எதுக்கு நீங்க சவுண்டா பேசுறீங்க?
எதுக்கு கத்துறீங்க?
நம்மளை. இவ 4 பேர் வந்தாங்களும்
இல்ல நீங்க
சத்தம்
கத்துறோம்.
இல்ல சார்,
போடாதீங்க.
ஆ
சத்தம் போடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
சார் சார் அவரே
ஆ என்ன சொல்றாங்க?
வந்து கேட்கதான் செஞ்சாங்க.
எதுக்கு 4 பேர் வர்றீங்க?
சார் நீங்க சவுண்டா பேசுறதுனால இப்ப என்ன சார்?
சண்டை போடல, எதுவும் பண்ணல.
இப்ப சவுண்டா பேச எதுக்கு சவுண்டா பேசுறீங்க
நாங்க வந்து சத்தம் போட்டோமா? சவுண்ட்
4 பேர் வந்தாங்கிறது
சார்? இருங்க
இஎம்ஐ
சவுண்ட் விடுறோம்.
பக்கத்து
கொடுங்கன்னு தான்
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம்.
வீட்டுல ஆள் இருக்கிறாங்க.
கேட்கிறோம்.
இவர்
அண்ணா இரு,
சார் பேசிட்டு
தாங்க.
இப்ப எதுக்கு சவுண்டா பேசுறீங்க?
இஎம்ஐ கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
இங்க பாருங்க, இவர் தானே இப்ப இவர் தான்
யாரையும் வந்து நாங்க சத்தமும் போடல, இதுவும் போடல. இஎம்ஐ தான் கேட்கிறோமே தவிர இவரு
நான் லெட்டர் எழுதி கொடுக்க சொல்றேங்க.
கேட்டுருக்காரு, வேற யாரும் இல்ல.
இதுல என்ன பிரச்சனை?
சத்தம் போடுற மாதிரி நாங்க இது வரைக்கும் யாரும் வந்து சத்தம் போடல.
இன்னும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா.
இவர்னா உங்களெல்லாம் யாரும் இல்ல, இவர் தான் வந்து அப்ப அடிக்கடிக்க வந்து வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுங்க, வெள்ளை
எதுக்கு அண்ணா?
வெள்ளை பேப்பர் இல்லை, இன்னைக்கு
பேப்பர்ல இன்னும்
இருங்க
பேமெண்ட் இருங்க ஒரு நிமிஷம், இருங்க இருங்க இருங்க.
அந்த பேப்பரை நான் எடுத்து வரேன் பாருங்க.
நான் வீடியோ வச்சிருக்கேன், உங்களோட வீடியோ, ஓகேங்களா? பேமெண்ட் கேட்க வந்தா ஒரே விஷயம், நான் சொல்றது ஒரே விஷயம் தான்.
எதுக்கு சார்
வீடு எடுத்து போடுங்க, நான் எல்லாரும் பாட்டுங்க.
இன்னைக்குன்னா இன்னைக்கு, இன்னைக்குன்னா இன்னைக்குன்னு
சார் இல்ல போடுங்க,
போடுங்க
பேமெண்ட்
பிரச்சனை இல்ல, தப்பு இல்ல.
போடுங்க.
நாங்க
4 பேர் வந்தாங்க அடிதான்.
கரெக்டா பேசுங்க
உங்க ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கொடுங்க, ஐடி கார்டு கொடுங்க.
சார் ஐடி கார்டெலாம் என்கிட்ட ஐடி கார்டு பாக்குறீங்களா?
அதெல்லாம் தெரியல, கழுத்துல போடுறது உங்க வேலையை,
எல்லாமே
சார்.
கழுத்துல போட்டு போடுறோம்.
இங்க பாருங்க, எல்லாமே டிஜிட்டலா மாறிடுச்சு.
மக்கள் ஜனநாயக செயலாளர்
சரி
சரிங்க சார்.
போதுங்களா?
சரிங்க சார், சரிங்க.
சார் அப்ப இஎம்ஐ பே பண்ணலைன்னா என்ன சார் பண்ணலாம்?
இஎம்ஐ கட்ட வேணாமா சார்?
சட்டப்படி நீங்க அடைக்கணும், சட்டப்படி நீங்க கோர்ட்ல போய் பார்க்கணும்,
சட்டப்படினா லீகல் நோட்டீஸ் தந்துக்கலாம்.
சரி இருங்க அண்ணா.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதுதான் படம் வரும்.
சார் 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 சார்
சுரேஷ் அண்ணா
கேட்கறக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு சார்.
sir இருங்க சார்.
உரிமை கிடையாது. அப்படி கொடுக்க முடியல, நீங்க சட்டப்படி தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
சார்
நான்
இருங்க, ஒரு
போதுங்களா?
கட்டுறேன்னு சொல்லுங்க.
நிமிஷம் பேசிட்டேன்.
புதன்கிழமை சொன்ன கேட்க மாட்டேங்கிறாங்க.
பிரதர் நீங்க கொஞ்சம் வெளியே நில்லுங்க.
நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க.
ஐடி கார்டு
ஐடி கார்டு மிக்க கூடாதுங்க.
சார்
சார் ஒரு
நான் சொல்றேன், ஐடி கார்டு எல்லாம் மிக்க கூடாது.
இருங்க சார். ஐடி கார்டு என்ன வேணும் சார் உங்களுக்கு?
அதெல்லாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் காட்டக்கூடாது.
என்ன சார் வேணும்?
இங்க வாங்க, அதை
என்ன வேணும்? என்னோட ஐடி என்ன வேணும்?
கஸ்டமர் சொல்லாம நாங்க வர போறது இல்லைங்க சார்.
காட்டக்கூடாதுங்கிறல்ல.
என்னோட ஐடி என்ன வேணும் சொல்லுங்க.
வீடியோ எடுக்கிறோம்.
எடுங்க, நாங்க வீடியோ எடுத்து தான் சொல்றோம்.
சார் பரவாயில்ல, லைவ்ல போடுறேன்,
உங்க ஐடி என்ன வேணும் சார்?
எதுக்கு
நான் லைவ்ல
என்னோட ஐடி என்ன வேணும்?
நீங்க இது பண்றீங்க
இருக்கிறேங்க, இருங்க
என்ன வேணும்?
பேசுறேன்.
உங்க ஐடி கார்டு கொடுங்க.
நான் நிவாஸ்ல தான் ஒர்க் பண்றேன். நிவாஸ் ஹவுசிங் ஃபினான்ஸ்ல ஒர்க் பண்றேன்.
அதுதான் தெரியுதுண்ணா.
என்ன வேணும்?
இவர் தானே
எங்கீங்க?
என்ன வேணும் சொல்லுங்க.
டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு.
சார்? இல்ல
ஆர்டிசன்
என்னோட ஐடி
சொல்லுங்க
லெட்டர் கொடுங்க, ஆர்டிசன் லெட்டர் கொடுங்க.
என்ன வேணும்? எல்லா லெட்டரும் தரேன்.
சார். கஸ்டமர் சொன்னனாலதான் நாங்க வரோம்.
கார்டு கார்டு பாருங்க.
வர
ஒரு நிமிஷம்
லெட்டர் அனுப்ப சொல்லுங்க.
சொல்லாம எல்லாம் நாங்க இங்க வந்து ஒரு
இரு தம்பி, தம்பி ஒரு
பேலன்ஸ்
இடத்துல நிக்கல,
நிமிஷம் இரு.
பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு
சரிங்களா?
அவங்க கட்டாம
அண்ணா கொஞ்சம் வெளியே
ஒரு இடத்துல வந்து நாங்க
நாங்களும் பொறுமையாக தான் சார் பேசிட்டு
நீங்க வெளியே போயிருங்க.
நாங்க கெட்டுறேன்
லோன் வாங்கின நீங்களே எவ்வளோ இதா பேசும்போது
சார் வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு யாருமே
அப்ப கடை நாங்க லோன் வாங்கிருக்கோம், எப்படி பேசுவா,
நாங்க பேசக்கூடாதா?
அண்ணா
எப்படி பேசுவா?
நான் இவ்வளோ அமைதியா தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன அமைதியா?
வந்து
4 பேர் வந்து உட்கார அமைதியா?
சார் வந்து நாங்க என்ன கத்திட்டு
4 பேர் எதுக்கு வரோம்? சும்மா வரோம்
இருண்ணா
இருக்கோமா, எதுவும் இது பண்றோமா
4 பேர் வரக்கூடாதுங்க,
சுரேஷ் அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
சார்? என்ன கத்தணுமா, என்ன பண்ணோம்
வரக்கூடாதுங்கிறாங்கள நாள்.
இதுக்கு மேல நீங்க பாத்துக்கோங்க.
சார்? அப்ப அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க சொல்றனாலதான் சார்
இருங்க இருங்க, நான் பேசுறேன்
நான் தான்
வரோம்.
இல்ல இல்ல வேணாம், நீங்க பண்ண வேணாம்,
புதன்கிழமை சொன்னேன், நீங்க தான் இது
அம்மா
விடுங்க, பாத்துக்கலாம்.
பண்றீங்க நீங்க.
நேத்து என்னம்மா சொன்னீங்க?
பிரதர்.
வாங்க பேசுங்க,
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க
சாயந்தரம் வாங்கன்னு சொன்னீங்களா இல்லையா
அவங்க சனிக்கிழமை சொல்லிட்டாங்க.
பிரதர். ஒரு நிமிஷம் கேளுங்க.
எவ்வளோ பொறுமையா பேசிட்டு
சொன்னா கேளுங்க.
என்ன போய் பொறுமை? 4 பேர் வந்து உட்காந்து பொறுமையா பேசுறீங்க.
நீங்க எது கத்துறீங்க? எது கத்துறீங்க?
நீ எதுக்கு அது வந்து நிக்கிற? நீ நிக்கிறனால தானே பேசுறாங்க.
நீங்க பேமெண்ட்டுக்கு தான் வந்து நிக்கிறோம்,
சார்? நீங்க கத்தாதீங்க, கத்துறதுனால
நிக்கிறவ
சம்மந்தம் இல்லாமலாம் வந்து நிக்கல.
நியாயம் ஆயிர போறது இல்ல
வந்து ஆர்டிசன் லெட்டர் சட்டப்படி வந்திருக்கீங்களா?
சார்.
எல்லா லெட்டரும் வச்சிருக்கோம்.
சட்டப்படிதான் சார் வந்திருக்கோம்
இரு, நான் கேட்கறேன் இருங்க
பேலன்ஸ் அமௌண்ட் அனுப்ப
சார்,
ஒரு நிமிஷம்
கேளுங்க.
சொல்லுங்க.
சட்டப்படிதான் வந்திருக்கோம்.
பேலன்ஸ் அமௌண்ட் அனுப்ப சொல்லுங்க
நீங்க கத்தி பேசுறதுனால நியாயம் ஆயிர
பிரதர்.
நீங்க வந்து 4 பேர் வந்து
இருண்ணா
சார்.
கத்துறனால தான் பேசுறாங்க.
நீங்க எவ்வளவு
கத்தவே இல்லை.
இருண்ணா பிரதர்
அமைதியா
நாங்க இத்தனை நாள் இங்க வந்துட்டு
இருங்க
பேசுறீங்க, நீங்க எவ்வளவு அமைதியா
அமைதியா தான் போயிட்டு இருக்கோம்.
தம்பி, ஒரு நிமிஷம் இருங்க
பேசுறீங்க.
இருங்க
அண்ணா.
நீங்க பேசுற மாதிரி பேச சொல்லுங்க.
நான் சொல்றது கேளுங்க,
பேசணும்னு பேசக்கூடாது சார், தெளிவா
எது சவுண்டா பேசணும்?
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க
பேசுங்க.
நாங்களும் தெளிவாக தான் பேசுறோம்.
அண்ணா.
அதான் சொல்றேன்
எத்தனை குடும்பம் நாசமா போயிருக்கு தெரியுமா?
இருண்ணா ஒரு நிமிஷம்.
சார்
சார்.
சுரேஷ் அண்ணா
சார்
லோன் கட்ட
அப்ப வாங்குறதுக்கு முன்னாடியே
இருங்கண்ணா,
முடியலன்னா அப்புறம் இப்படிதான்
யோசிச்சிருக்கணும்ல சார்.
பேசாதீங்க,
சார்
என்ன பேச வேணாங்க?
உங்க இருங்க ஒரு நிமிஷம்.
சவுண்டா பேசாதீங்க.
நீங்க 4 பேர் வந்த கடை சவுண்ட் விடுறோம்.
என்ன நாலு பேர் சொல்லி நீங்க சொல்லுங்க
அட ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசலாம் பிரதர்.
இருங்கண்ணா.
நீங்களும் 4 பேர் தான் இருக்கீங்க சார்.
இருங்க ஒரு நிமிஷம் பிரதர். நீங்க ஐடி கார்டு கொண்டு வரல, வெளியே போங்க. நான் அவங்க ரெண்டு பேர்ட்ட பேசுறேன்.
எல்லா கார்டும் வச்சிருக்கு, எல்லா கார்டும் இதுல இருக்கு சார்.
நீங்க போன்ல இல்ல, அவங்க
என்ன சார் வேணும்?
போன்ல எல்லாம் வச்சிருக்க கூடாது.
என்ன சார் வேணும்?
வச்சிருக்காங்க ஐடி கார்டு. பிரதர் ஃபீல்டுக்கு
ஐடி கார்டு கழுத்துல போட்டுக்கோணும்.
என்ன வேணும் சார்? என்ன வேணுங்க சார்?
வரும்போது ஐடி கார்டோட வரணும்.
எல்லா கார்டும் எல்லா ப்ரூஃப் வச்சிருக்கேன்.
எதுவுமே கிடையாது உங்ககிட்ட.
நான் ஒரு எம்ப்ளாயி தான்.
சார். சார்
நான் ரோட்ல போறேன் கிடையாது.
சரி கார்டு, ஐடி கார்டு காட்டுங்க,
நான் ரோட்ல போறேன்
எம்ப்ளாயின்றது வந்து
ஐடி கார்டுங்க.
கிடையாது. எல்லா கார்டும் வச்சிருக்கேன்.
அட இருண்ணா,
நான் இருங்க.
எல்லா மாசமும் சம்பளம் முதல் கொண்டு
எம்ப்ளாயினா பிரதர் இங்க
இங்க இவரோட பேசுங்க, இவரோட
காமிக்கணுமா?
பேசுங்க, இங்க பேசுங்க.
பேசுங்க, இங்க பேசுங்க, இங்க பேசுங்க.
சொல்லுங்க சார்.
நான் பேசினா சவுண்ட் விடுவேன்.
எம்ப்ளாயினா ஃபீல்டுக்கு வரும்போது ஐடி கார்டோட வரணும்.
சொல்லுங்க சார். ஓகே சார், ஐடி கார்டோட வரேன்.
இது வந்து இருங்க ஒரு நிமிஷம்.
சரி சார், சரிங்க சார், சரி சார், சரி ஓகே சார்.
பொதுமக்கள் நான் கேட்கும்போது பதில் சொல்லுங்க. நான் MJM கூட கோவை மாவட்ட செயலாளர். நீங்க கொஞ்சம் வெளியே நில்லுங்க. அவங்க ரெண்டு பேர்ட்ட நான் பேசிட்டு நான் வரேன்.
இவ்வளோ பொறுமையாக பேசுறதுனால நீங்கள் ஓகே சார் பேசுங்க. சரி, சத்தம் போடாமல் இருங்க.
பேசிட்டு வரேன், நீங்க நில்லுங்க, வெளியே நில்லுங்க.
சரி பேசுங்க சார்.
போங்க, போய் வெளியே போய் நில்லுங்க.
நான் உங்ககிட்டயும் சொன்னல அன்னைக்கு,
என்னங்க மேடம்
அக்கா இருங்க, அக்கா இருங்க,
புதன்கிழமை இந்த கிடைக்க
நீங்கள்
இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம்
சொன்னல நானு.
பேசுங்க. நீங்கள் ஆள் வச்சு தானே
பேசிக்கலாம் பிரதர். நான்
புதன்கிழமை
பேசுறீங்க, ஆள் வச்சே
பேசிக்கிறேன் பிரதர்.
சொல்லிக்கிறேன்ல.
பேசுங்க,
பிரதர் நான் பேசிக்கிறேன் பிரதர்.
மேடம்
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பேசுங்க.
சரி தம்பி,
லீகலா அதுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன்.
இவர் இவர் எப்படிதான் சொல்லுவாரு, அடிக்க லீகலா பண்றேன் லீகலா பண்றேன்னு.
கண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. சும்மா வந்து மக்களை மிரட்டக்கூடாது.
சார்
ஒரு
சார் மக்களை
மக்களை
நிமிஷம் கேளுங்க.
இருங்க, மக்களை
மிரட்டுறதுக்கு இல்ல. இப்ப நீங்க லீகலா
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
நான் வந்து நான் எதுக்கு சார் மாட்டணும்?
நான் நான் சொல்றதை கேளுங்க. ஒரு மாசம் இஎம்ஐக்கு வந்து இருங்கங்க ஒரு நிமிஷம்.
இல்ல நான் ம்
ஒரு மாசம் இஎம்ஐக்கு நீங்க லீகலா ஆக்ஷன் எடுக்க முடியாது. என்ன காரணம்னா ஒரு மாசம் வந்து உங்களுக்கு வெளியே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் சார் இவங்க இருங்க.
இருங்க, பக்கெட் 1ல இருந்து பக்கெட் 2 போனாலும் சரி, உங்களுக்கு 90 நாளுக்கு மேல அல்லது 6 மாசத்துக்கு மேலதான் என்பிஏ போகுது.
ம் ம் கரெக்டுங்க.
கரெக்டுங்களா? அவங்க வாங்கினது செக்யூர்ட் லோன்.
ம்
அவங்க அக்கம் பக்கத்துல வந்து அசிங்கப்படக்கூடாதுன்றதுக்காக தன்மையா வந்து இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு பேசிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க என்ன பண்ணணும், அதுக்குண்டான மாதிரி அவங்களுக்கு இல்லைன்னா ஒரு நிமிஷம், அவங்களுக்கு இல்லை அப்படின்னா சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்களால முடிஞ்சா டைம் கொடுங்க.
சார் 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 ம் நீங்கள் பேசுங்க. ம்
இல்லைன்னா உங்களுடைய மேலதிகாரி யார்கிட்ட சொல்லணுமோ சொல்லிட்டு அதுக்குண்டான வேலையை பாருங்கன்ற நான்.
ம் சரி, ஓகேங்க சார். இப்போ நான் கேட்குற ஒரே விஷயம் தான், இவங்க எத்தனை நாள் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
அவ்வளவுதான் விஷயம்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.